எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த கட்டுமான வேலை செய்யும் பொழுது வேலை செய்து முடிச்சுட்டு ஒரு இலையை வந்து கூலியாக வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. அது என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானோட பெருமைக்கு இணையான நம்மளுடைய வன்னி மரம். அந்த இலையை கூலியாக வாங்கிட்டு போயிருக்காங்கன்னா நீங்கள் நம்புவீங்களா? வாங்க நான் சொல்கிறேன். மாசி மகத்தில் நம்மளுடைய விபசத்து முனிவருக்கு சிவபெருமான் காட்சி அளித்ததுன்னு சொல்லிட்டு ஒரு திருவிழாவையே நம்மள கொண்டாடுறாங்க இந்த கோயிலில். இந்த கோயிலில் அப்படி என்ன பெருமை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விருத்தகிரீஸ்வரர் கோயிலில் விபசித்த முனிவருக்கு சிவபெருமான் காட்சியை அளிக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குதுங்க. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து அன்றைக்கி கலந்து கொண்டு தரிசனம் பெறுவாங்க. நம்மளுடைய கடலூர் மாவட்டம் virudhachalam வட்டம் நம்மளுடைய விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தில் 1000 ஆண்டுகள்னு சொல்கிறாங்க, 1700 ஆண்டுகள்னு சொல்கிறாங்க. கட்டுமானம் செய்யும் பொழுது இந்த கட்டிடத்தை வடிவமைத்தவர் நம்மளுடைய விபசித்த முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு புராண கதையில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விபசித்த முனிவர் வந்து திருப்பணி காலத்தில் கோவிலில் நம்மளுடைய தல விருட்சமான வன்னி மரம் இந்த இலையை தான் திருப்பணி பணியாற்றும் போது மக்களுக்கு கூலியாக கொடுத்துருக்குறாங்க. இப்போது இந்த இலையை தான் நம்மளுடைய மக்கள் வந்து கூலியாக வாங்கியிருக்கிறாங்க. அப்போ இதை வீட்டுக்கு எடுத்து செல்லும் பொழுது இலையை முடிச்சு அவிழ்த்து பார்த்தா அவங்க என்ன வேலை செஞ்சுருக்காங்களோ அதற்கு தகுந்த போல் பொற்காசுகளாக அந்த இலையில இருக்குமாங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிசயமாக இந்த திருக்கோயிலை சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுடைய தல விருட்சகமான வன்னி மரங்க. இங்கே நம்மளுடைய பழமலைநாதன் சொல்லுவாங்க, விருத்தகிரீஸ்வரன் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெருமைக்கும் மேலே வன்னி மரங்க நம்மளுடைய வன்னி மரமும். இந்த வன்னி மரமும் கோயிலையும் வடிவமைத்தது யார் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய விபசித்து முனிவர். அந்த இடத்துல தான் விபசித்து முனிவரோட சிலையும் இருக்குதுங்க. ஆண்டுதோறும் நம்ம கொண்டாடப்படுறோம் மாசி மக பெருவிழாவில் நம்மளுடைய விபசித்து முனிவருக்கும் சிவபெருமான் திருவிழாவாக காட்சியளிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு 6வது நாள் திருவிழாவாக கொண்டாடுவாங்க நம்ம. அப்போ அதை கொண்டாடும் போது ஒரு பெரிய திருவிழாவாக சிவபெருமானே நேரில் வந்து நம்மளுடைய விபசித்து முனிவருக்கு காட்சி அளிக்கிற போல் ஒரு திருவிழா இங்கே 6ஆம் நாள் எல்லா வருஷமும் மாசி மாதம் நடைபெறுதுங்க. அப்படி 6வது நாள் அந்த திருவிழா கொண்டாடும் போது 100 கால் மண்டபத்தில் விபசித்த முனிவருக்கு சிவபெருமான் காட்சி அளிக்கிறதா ஐதீகம் இந்த திருவிழாவில் கொண்டாடப்படுகின்றதுங்க. இதில் ரொம்ப விசேஷம். இந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து தரிசனம் பெறுவாங்க. இதில் ஏராளமான பக்தர்கள் வந்து கலந்து கொண்டு சாமியை தரிசனம் செய்வாங்கங்க. விருத்தாச்சலத்தில் பிரசித்தி பெற்ற விருத்தகிரீஸ்வரர் கோவில் உள்ளதில் அந்த கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மகம் பெருவிழா ரொம்ப விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த மாதமும் நடைபெற்றது. அதில் கொடியேற்றம், மாசி மகம், தெப்பம், நம்மளுடைய நம்மளுடைய முனிவருக்கு காட்சி அளித்தல் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடந்து பஞ்சமூர்த்திகள் வீதி உலா நடைபெற்று வந்ததுங்க. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியே வந்து நம்மளுடைய விருத்தகிரீஸ்வரர் கோயிலை கட்டிய விபசித்த முனிவருக்கு தான் நம்மளுடைய விருத்தகிரீஸ்வரர் காட்சி அளிக்கிறதா ஐதீகம் சொல்லுதுங்க. இது எப்பயுமே இதை ஒட்டி காலை 8 மணிக்கே சாமிக்கு பால், தயிர், தண்ணீர், தேன் உள்பிட்ட பல்வேறு வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாரணை காண்பிக்கப்பட்டதுங்க. இதை தொடர்ந்து விநாயகர், விருந்தாம்பிகை, உடனுறை விருத்தகிரீஸ்வரர், பாலாம்பிகை, வள்ளி தெய்வானையுடன் முருகர், நம்மளுடைய முருகருங்க, சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்ச மூர்த்திகள் விபசித்த முனிவருக்கு எழுந்தருளி இங்கே இருக்கும் மண்டபத்துக்கு எதிரே உள்ள நூற்கால் மண்டபத்தில் எழுந்தருளினாருங்க. தொடர்ந்து பஞ்சமூர்த்திகளுக்கும் சிறப்பு பூஜைகள் நடந்தது. மகா தீபாராதனை நடைபெற்றது. 11 மணி அளவில் விருதாம்பிகை உடனுறை விருத்தகிரீஸ்வரர் நம்மளுடைய விருந்தாம்பிகை விபசித்த முனிவருக்கு காட்சி அளித்தாங்க. அப்போது தான் அங்கே பக்தர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு அதோட பக்தி கோஷங்களை எழுப்பி சாமி தரிசனம் செய்தது வந்து பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பஞ்சமூர்த்திகளும் நூற்கால் மண்டபத்திலிருந்து பல்லக்கில் எழுந்தருளி நம்மளோட விபசித்த முனிவருக்கு மண்டபத்திற்கு முன்பு வந்தாங்க. தொடர்ந்து அங்கே தீபாராதனை நடந்தது. பின்னர் பஞ்சமூர்த்திகளும் கோவிலில் உட்பிரகாரத்தில் வீதி உலாவாக வந்து கிழக்கு கோட்டை வீதியை வந்தடைவாங்கங்க. அப்போ அங்கே வந்து அடைஞ்ச உடனே நம்மளோட பஞ்சமூர்த்திகள் வெவ்வேறு வாகனத்தில் எழுந்தருளி நகரின் முக்கிய வீதிகளுக்கும் வீதி உலாவாக உலா வருவாங்கங்க. எல்லா வீதிக்கும் நம்மளுடைய சாமி வந்து அருள்பாலிப்பாருங்க. அதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் கண்டிப்பாக செய்வாங்க. இங்கே வந்து தேரோட்டம் அடுத்த நாள் நடக்கும். இது எல்லாமே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, உற்சவம் நடைபெற்று தீர்த்தவாரி, நம்ம தீர்த்தவாரின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுவுமே உற்சவம் ரொம்ப நல்லா பெருசாக நடக்குங்க. இங்கே ரொம்ப எப்படி சொல்கிறது, நம்மளுடைய சாமி தரிசனம் வந்து அவ்வளோ அழகாக இங்கே நடைபெறும். அந்த 6 நாள் திருவிழாவுமே இல்லைன்னு சொல்லிட்டு திருத்தேருன்னு சொல்லுவாங்க. அப்புறம் மாசி மகம் தீர்த்தவாரின்னு சொல்கிறாங்க. அப்புறம் தெப்பம். இது எல்லாமே வந்து நான் ஒரு ஃபுல் வீடியோவாக நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்கள். ஒரு ஒரு வீடியோலையும் நம்ம சாமியோட தரிசனம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு விருத்தாச்சலத்தில் விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தில் நீங்கள் பார்க்க முடியல, நம்மளுடைய விருத்தகிரீஸ்வரரை பார்க்க முடியலன்னா கண்டிப்பாக வீடியோவில் தரிசனம் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சிவன் ரொம்ப அலங்காரம் பண்ணி நம்மளுடைய இந்த கட்டடத்தை கட்டிய நம்மளுடைய விபசித்த முனிவருக்கு ரொம்ப பெருமை வாய்ந்தவருங்க இந்த விபசித்த முனிவர். இந்த மண்டபத்தையே அவர் தான் வந்து கட்டி அதுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, அவருக்காக நன்றிக்காக நம்ம சிவபெருமான் வந்து அவருக்கு காட்சி அளிக்கிறாங்க அப்படின்னா அப்போ அவர் எவ்வளோ பெரிய ஒரு பெரிய சித்த முனிவராக இருப்பாருன்னு பாருங்க. அப்படி ஒரு நம்ம சிவபெருமானை வந்து கூப்பிட்டுட்டு வரும்போது அப்படி ஒரு பூமழை, ஆர்த்தி அலங்காரம், பூ அலங்காரம், அவர் ஏறி வர மேடை, அந்த கோஷங்கள், ஓம் நமச்சிவாயன்னு சொல்கிற கோஷங்கள், இது எல்லாமே ரொம்ப அங்கே நிற்கும் போதே நம்மளுக்கே மெய் சிலிர்க்குங்க. அதனால் நீங்கள் பார்க்கலனாலும் நெக்ஸ்ட்டு டைம் வரும்போது கண்டிப்பாக மாசி மகம் அப்போ virudhachalam வாங்க. நம்மளுடைய விருத்தகிரீஸ்வரருக்கு கொண்டாடிய இந்த பூஜைகள் எல்லாமே பாருங்கள். கொடியேற்றத்துலேருந்து நம்மளுடைய சுப்பிரமணியர், வள்ளி தெய்வானை கூட வரும் காட்சி, நம்மளுடைய விநாயகர், முதல்ல வருவது நம்மளுடைய பிள்ளையார், அப்புறம் சண்டீஸ்கேஸ்வரர், இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. என் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாருங்கள். நன்றி.